சாதாரணமா போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜாதியை புடிச்சு அவங்கள வந்து தவறா பேசுறதுங்கிறது வந்து தினசரி நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து திராவிடியத்தின் ஒரு நோய். அந்த நோய் தமிழ்நாட்டை பல்லாண்டு காலமாக புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு. என்னைக்கா ஒரு நாள் அதை வந்து நம்ம அந்த அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சுதான் ஆகணும். எத்தனை நாளுக்கு இன்னும் பேஷண்ட் செத்து போனதுக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிச்சு பயன் இல்லை. இது கடைசி stage, critical stage, we have to do. இப்பத்தான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய கட்டமைப்புகளை பத்தி தலைவர்கள் பேசுறாங்க. இப்போதான், இப்ப முன்னாடி வந்து அப்படி பேசக்கூட முடியாது, யாருக்கும் தெரியாது. இப்பதான் வரலாறு எடுத்து எது உண்மை, எது பொய், எது ஸ்டிக்கர் அப்படிங்கறத பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த நேரத்துல தான் நம்ம அந்த கேள்வியை எழுப்ப முடியும், குரலை எழுப்ப முடியும். ஆமா, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல நிலைமை இல்லையே. நீங்களா படிச்சு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுனா உண்டு. இங்க இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக அர்ச்சகர்கள் என்னங்க தட்டுல வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டு பக்தர்கள் போடுற ஒரு காணிக்கைய கூட ஆஹ் உண்டியல்ல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றவங்க எத்தனை பேரு அரசு நிர்வாகிகள் ஆஹ் நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க? இதுதான் அவங்க கண்ணுல தெரியுது.
இப்ப வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அஹ், பிராமணர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க நான் முதல்வரிடம் கேட்பேன்னு சொல்லி எஸ் வி சேகர் சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஆஹ் ஆமா
சொல்லிட்டு அந்த நல வாரியம் அமைத்தால் நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஆதரவாக பிராமணர்களை ஒன்று சேர்த்து சுமார் ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றுத் தருவேன்கிறாரு.
ஆஹ் இல்ல இல்ல அவரு அவர் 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 வந்து எஸ் வி சேகர் அவர்கள் ஒரு சிறந்த காமெடி நடிகர்.
இப்ப ரெண்டா கடைசியில் என்ன சொல்ற, அப்படி நான் கட்சியில இல்லைங்கிறாரு.
அவருடைய அடுத்த நாடகத்துடைய ஸ்கிரிப்ட்னு நம்ம இதை நினைச்சுக்கலாம்.